செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை கும்பிட்டீங்கன்னா 3 நெய் தீபம் போட்டு செவ்வரளி சாத்தி உங்கள் பேர நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு 12 செவ்வாய்க்கிழமை செய்யுங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 10 20 25 25 4 29 வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு அர்ச்சனை பண்ணுங்க. பேர நட்சத்திரம் சொல்லி குழந்தை வர வேணும்னு ஒரு 12 வெள்ளிக்கிழமை செய்யுங்க. சத்தம் ரொம்ப கேட்க ஆகணும். 8 10 19 20 21 24 6 24 6 30 32 3 2 5. நீங்கள் பெருமாளை கும்பிடுங்கன்னு சொல்லிட்டேன். 10 17 3 17 3 20 26 6 2 8. பிரேமா, நீங்கள் பைரவரை பிடிச்சிக்கோங்க. சனிக்கிழமை தோறும் பைரவரை 21 சுற்றி சுற்றி கும்பிடுங்க. செவ்வரளி வச்சு உங்கள் குடும்பத்து பேரையெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க, நல்லாயிருக்கும். Thank you, thank you. அம்மன் அருள் வர்றதுக்கு என்ன செய்யணும்னு கேட்குறீங்களா? செவ்வாயும் வெள்ளியும் காளியை தேடி போய் கும்பிடுங்க. காளியம்மனை செவ்வாய் வெள்ளி கும்பிட கும்பிட உங்களுக்கு அம்மன் அருள் வரும், தன்னால் வரும். கும்பிடுவீங்களா? மேலும் நீங்கள் குடும்பத்து பெண்ணு, இப்போ சம்சாரி, நீங்கள் அம்மன் அருள் வேணும்னு சொல்கிறீங்களே, எப்படி? அம்மன் அருள் வந்தால் உலகமே மறந்துடும், உலகமே மறந்துடும். நான் எனக்கு அருள் வந்துடும், பிள்ளைகள்லாம் பயப்படுவாங்களேன்னு நினைப்பை மாற்றிடுவேன். அதனால் ரொம்ப உத்து சாமியை பார்க்க மாட்டேன். ஏன்னா குடும்பத்தில் எல்லாம் பயந்துக்கிடுவாங்க, அதுக்காக.
மேரேஜுமா சிந்தியா 10 19 20 21 24 6 30 32 3 2. சிந்தியா, நான் பெருமாளை போய் சுத்த சொன்னேன்ல, எத்தனை தடவை சொல்கிறேன் சிந்தியா? அம்மாவுக்கு நெஞ்சு வலிக்காதா சொல்லுங்கள். 5 தடவை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். பெருமாளை சுற்றி சுற்றி வரணும் புதன்கிழமை தோறும். முத்துசாமி 10 18 2 20 27 28 29 30. முத்துசாமி, நீங்கள் வந்து 3 வருது உங்களுக்கு. நீங்கள் செய்ய வேண்டியது குரு பகவானுக்கு நீங்கள் வியாழக்கிழமை தோறும் போய் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை கொடுக்கணும். மஞ்சள் நிற பூ கொண்டு கொடுங்க. கொண்டக்கடலை சுண்டல் ஒரு 1/2 கிலோ போல் போட்டு எல்லாத்துக்கும் தானம் பண்ணுங்க. விவசாயம் நல்லா வர்றதுக்கு நீங்கள் பழத்தை பஞ்சாமிர்தம் பண்ணி விநாயகருக்கு, அம்பிகைக்கு, சிவனுக்கு எல்லாம் பூஜை வருது பார்த்தீங்களா? பிரதோஷ பூஜை, பௌர்ணமி பூஜை, சங்கடகர சதுர்த்தி, சஷ்டிக்கெல்லாம் நீங்கள் வந்து பஞ்சாமிர்தம் கொண்டு கொடுங்க. உங்கள் விவசாயம் வயல் வரப்பெல்லாம் காய்ச்சி தள்ளும். பழத்தை பிசைஞ்சு வெல்லம் போட்டு பஞ்சாமிர்தம் பண்ணி கொண்டு கொடுங்க. விநாயகருக்கு பழத்தினால மாலை கட்டி கொண்டு கொடுங்க.